Puthukottai மாவட்டத்தில் பிறந்த சில நாட்களேயான பச்சிளம் குழந்தையின் உடல் கண்மாயில் மிதந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் குழந்தையின் உடலை காவல்துறையினர் உடற்கூறு ஆய்வுக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே வீரராகவபுரத்தில் நாகமங்கலம் என்ற கண்மாய் உள்ளது. இந்த கண்மாயில் நேற்று காலை அப்பகுதியை சேர்ந்தவர்கள் மாடுகளை மேய்த்து கொண்டிருந்தனர். மாடுகள் தண்ணீர் குடிக்க சென்றபோது அங்கு தண்ணீரில் பச்சிளம் குழந்தை பிணமாக மிதந்ததை ஆடு மாடு மேய்ப்பவர்கள் கண்டு அதிர்ச்சி அடைந்த நிலையில் இது குறித்து நாகுடி போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த நாகுடி காவல்துறையினர் கண்மாயில் பையில் கிடந்த பச்சிளம் குழந்தையின் உடலை மீட்டனர். அந்த குழந்தையின் உடல் அழுகிய நிலையில் காணப்பட்டது. பிறந்த ஓரிரு நாட்களாகி இருக்கலாம் என தெரிந்தது. அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையா என தெரியவில்லை. இதனைத் தொடர்ந்து அந்த பச்சிளம் குழந்தையின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அறந்தாங்கி தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். மேலும் இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பிறந்து சில நாட்களே ஆன பச்சிளம் குழந்தையை வீசி சென்ற கல் நெஞ்சம் படைத்தவர் யார் என்றும் அந்த குழந்தையை தவறான உறவில் பிறந்ததா அல்லது வேறு ஒரு காரணமா என்பது குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பிறந்த சில நாட்களிலே பச்சிளம் குழந்தை கண்மாயில் வீசப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.